ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்துக்கு வந்து நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க பண்ணிட்டீங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதெல்லாம் அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம நோக்கி போகிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் வந்து செய்ய முடியலை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க பண்ணுறீங்க, அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு டைமாக இருக்கிறதுக்கான இதாக நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நம்மளுக்கு சரியான ஒரு இதை வந்து நம்ம கொடுக்குற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்றைக்குமே நம்ம வந்து மற்றவங்களுக்காக வந்து ஒரு சில விஷயங்களுக்கு நம்மளால் வந்து மாற்றிக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயங்களுக்கு நம்ம வந்து சரியில்லை அப்படின்னு நினைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே அவங்கவுங்களுக்கான ஒரு டைம் வந்து அவங்கவுங்க இது பண்ணுறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம வந்து மற்றவங்களுக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து இது பண்ணுறதுக்கான ஒரு டைம் வந்து நம்மளுக்கு தான் வந்து ஒரு சில விஷயத்த வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு இதாக இருக்கட்டும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் அதையெல்லாம் நினச்சிட்டு ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம், போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாயிடும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டோனாலே போதும் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயமும் யாருக்கிட்டேயும் நம்ம வந்து பண்ணக்கூடிய வாய்ப்புங்கிறது கிடையாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது நமக்கு தான் வந்து வேணும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம வந்து கொண்டுட்டு போகிறதா தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம மற்றவங்களுக்காக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து செய்யாதப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்றைக்குமே நம்ம ஒரு சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை முக்கியத்துவம் இல்லாததாக இருக்கட்டும், எல்லாமே நமக்குள்ள ஒரு சில நேரங்களில் வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதை தாண்டி நம்மளால் வந்து யாருக்கும் எந்தெந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து முக்கியத்துவத்தை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போகிறது தான் நல்லது. நம்ம மற்றவங்களுக்காக வந்து பேசுகிறதோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்ம சரியில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சரி பண்ணிக்கணுமே தவிர, ஆனால் அதை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு ஒன்றும் சொல்கிறதுல வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம மற்றவங்களுக்காக பேசுகிறது என்னமோ ஒரு சில விஷயங்களில் சரி இருக்கா சரியில்லையா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பண்ணணும் செய்யணும். நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம வந்து மற்றவங்களுக்காகவும் சரி நமக்காகவும் சரி அது அதுக்கு வந்து அந்தந்த விஷயங்கள்ல நம்மளால் வந்து இது பண்ணுறதுக்கான காரணத்தை ஒரு சில விஷயத்தில் வந்து பார்த்துக்கிட்டோம் பண்ணிக்கிட்டோம் எல்லாம் ஓகே தான், இல்லைங்கல. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் மற்ற விஷயங்களுக்காக வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கிட்டு போனீங்கனாலே போதும் அப்படிங்கிறோன்னே, அதுதான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு அதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நான் வந்து சரியில்லாத விஷயங்களுக்காக வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுக்கான ஒரு காரணத்தை ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம வந்து சொல்லாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்து நான் கரெக்டான ஒரு விஷயத்த தான் தாண்டி அது அதுக்கு வந்து அந்தந்த நேரங்கள் நம்மளுக்கு சரி இருக்கோ சரியில்லையோ அதெல்லாம் நம்மளுக்கு வேணும் வேண்டான்ட்டு நம்ம நினச்சிக்கிட்டோம்னாலே போதும். அதை தாண்டி யாரையும் நம்ம வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே.